ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் video வில் எப்படி வந்து umbrella skirt, அதாவது organza ல umbrella skirt வந்து நம்ம எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இந்த video வில் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். cutting video பார்க்காதவங்களுக்கு இந்த video புரியாது. ஸோ cutting video பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டாகவும் நான் பின் பண்ணி வைக்கிற லிங்க்கை உங்களுக்கு வேணுங்கிறவங்க அந்த video வை போய் பார்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி எடுத்து வச்ச பீஸ்லாம் நான் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து இது ஒவ்வொன்றுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னு காட்டுறேன். இந்த பேப்பரை நான் கட் பண்ணி வச்சுருக்க பாருங்கள், இதே ஷேப்பில் தான் நம்மளுக்கு எல்லா கட் பண்ண பீசஸ்மே வந்து இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் லைனிங் எடுத்துக்கிறேன். ஸோ லைனிங்லேயே இதே மாதிரி ரெண்டு பீசஸ் இருக்குது. ஸோ ரெண்டு பீஸில் நான் ஃபஸ்ட்டு பீஸ் எடுத்துக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பீஸில் இந்த மாதிரி பிட்டை வந்து நான் ஜாயின் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் லைனிங்கை வந்து நான் ஃப்ரண்ட்டில் தான் போட்டிருக்கேன். ஸோ லைனிங்கை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டு பேக்லாம் வந்து நம்மளுக்கு அவ்வளோவா பெருசாக தெரியாது, ரெண்டு பக்கமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் வந்து மற்ற ஃபேப்ரிக்கில் நீங்கள் கட் பண்ணும்போது இந்த ஃப்ரண்ட் பேக் வந்து மார்க் பண்ணியே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் சைடில் தான் வந்து நம்ம ஃபேப்ரிக்கை வந்து போட்டுக்கணும். ஸோ அந்த பிட்டுமே வந்து ஃப்ரண்ட் சைட்லேயே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ ரெண்டுமே நான் ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டுன்னு மார்க் பண்ணியிருக்கேன், எஃப்எஃப்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இதை அப்படியே வந்து நீங்கள் அப்படியே இப்படி பேக் சைடில் இப்படி பரட்டி போட்டிங்கன்னா, பெரட்டி போட்டுட்டு இந்த மாதிரி பாருங்கள், இந்த இடத்துல வந்து நம்ம அப்படியே ஒரு ஸ்டிச் பண்ணிக்கிறணும். ஸோ ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் சைடில் வந்து நம்மளுக்கு தையல் இல்லாமல் உள்ள பேக் சைடில் வந்து தையல் போயிடுச்சு. இப்போ இந்த பேக் சைடில் இருக்க தையலை மேல் பக்கமாக வச்சுட்டு அந்த ஸ்டிச் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இதுக்கு மேலே கொஞ்சம் தள்ளி மேல் சைடு ஓரமாக வந்து ஒரு ஸ்டிச், அதாவது மேலடின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மேலடி வந்து நீங்கள் போட்டுக்கணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பஃபியாக இருக்க மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக அதே ஷேப்பில் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ பேக் சைடில் இருக்க இந்த அந்த அந்த தையல் பீஸை வந்து மேல் சைடு வச்சுட்டு இந்த ஓரமாக வந்து நம்ம தையல் போட்டுக்கணும். இந்த தையல் போட்டதுக்கப்புறம் காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஓரமாக வந்து நான் தையல் போட்டிருக்கேன் மேல் சைடு. உள்ளே வந்து உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நான் அந்த தையலை வந்து உள் சைடு வந்து மேல் பக்கமாக வச்சுருக்கேன். ஸோ இதே மாதிரி லைனிங்கில் இன்னொரு பீஸையுமே நம்ம சேம் இதே மாதிரி அதுக்குள்ளே பிட்டையுமே நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி ரெண்டு பீஸுமே ஒரே மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருச்சு பார்த்தீங்களா. ஸோ இப்போ வந்து நம்ம கீழே இருக்க பீஸை நம்ம ஃப்ரண்ட்லேயே வச்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ ரெண்டாவதாக நம்ம பிட்டு ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பீஸையுமே வந்து அந்த பீஸை வந்து நம்ம ஃப்ரண்ட்டும் ஃப்ரண்ட்டும் ஃபேஸ் ஆகிற மாதிரி நம்ம ஒன்றா ஒட்டி வச்சிடணும். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டையும் நான் ஒன்றா வந்து மேட்ச் பண்ணி வச்சுருக்கேன். வெளியில் வந்து எனக்கு பேக் சைடு தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி நான் பேக் சைடு ஃபுல்லாக நான் பெரட்டி காட்டுற பாருங்கள், அந்த சைடுமே வந்து நம்மளுக்கு பேக் சைடு தான் இருக்குது. ஸோ நடுவில் இருக்க அந்த ரெண்டுமே ஃப்ரண்ட்டும் ஃப்ரண்ட்டும் நம்மளுக்கு ஃபேஸ் ஆகிற மாதிரி ஒன்றா ஒட்டுற மாதிரி நான் வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போது வந்து நம்ம மீதி இருக்க அந்த ரெண்டு சைடுமே நம்ம வந்து ஒரு ஹாஃப் ஹாஃப் இன்ச்சுக்கு, ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம்.
இதை பாருங்கள், நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஓகேவா? இந்த பக்கம் அரை இன்ச்சில் தைச்சிட்டு அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு அரை இன்ச்சு நம்ம பிடிச்சி தைச்சாச்சு. ஸோ அடுத்து வந்து என்ன ஸ்டெப்புன்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து நம்ம மடித்து வந்து அடிக்கணும். நான் வந்து உருட்டி தான் வந்து அடிக்க போகிறேன். அதனால தான் நான் உங்களுக்கு cutting video லேயே வந்து நான் உங்களுக்கு அரை இன்ச்சு தான் நான் வந்து விட்டுருப்பேன். ஸோ வந்து உங்களுக்கு அந்த உருட்டி அடிக்கிற மாதிரி உங்களுக்கு எம்ப்ராய்டரி மிஷின் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி மடித்து வந்து அடிச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் வந்து தையலுக்கு 1 இன்ச்சு வந்து நீங்கள் முன்னாடியே விட்டுருந்துருக்கணும். நான் அரை இன்ச்சு தான் விட்டுருக்கேன். நான் அதனால இந்த மாதிரி மடித்து அடிக்க போகிறதில்ல. நான் வந்து உருட்டி தான் வந்து அடிக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா இதே மாதிரி ஃபுல்லாக வந்து ரெண்டு தடவை வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து நீங்கள் இதே மாதிரி மடித்து அடிச்சுக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லியிருந்த மாதிரி உருட்டி வந்து அடிச்சிருக்கேன். ஸோ அடித்து முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஸோ இதுக்கு வந்து ஃபினிஷிங் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கௌன் மாதிரி வந்து ஒரு லுக் வந்து கிடைக்கும் இந்த மாதிரி போட்டால். அதனால நான் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து இதை ஃபுல்லாக வந்து நம்ம பெரட்டிக்கிறலாம். ஸோ பெரட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது தையல் எல்லாமே வந்து நம்மளுக்கு உள்ளே போயிடுச்சு. சைடு தையல் எல்லாமே உள்ளே போயிடுச்சு. ஸோ இதே மாதிரி தான் மீதி இருக்கிற ஸ்கர்ட்டையுமே நம்ம வந்து இதே மெத்தடில் வந்து நம்ம தைக்க போகிறோம். அதாவது சாட்டின்லேயும் சரி ஆர்கன்ஸாலையும் சரி ரெண்டுத்துலேயுமே சேம் இதே மெத்தட் தான். பிட்டை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு சைடு ரெண்டையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து உருட்டி அடிச்சிடணும். அடிச்சுட்டு அதை வந்து ஃபுல்லாக பெரட்டிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 3 ஸ்கர்ட் வந்து தனித்தனியாக வந்து கிடச்சிரும். ஸோ வந்து லைனிங்கில் ஒரு ஸ்கர்ட்டு, சாட்டினில் ஒரு ஸ்கர்ட்டு, ஆர்கன்ஸால ஒரு ஸ்கர்ட்டு, 3 ஸ்கர்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும் தனித்தனியாக. இந்த 3 ஸ்கர்ட்டையுமே சேர்த்து ஒரு ஸ்கர்ட்டாக வந்து நம்ம ஆக்க போகிறோம். ஸோ எப்பயும் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன் நான் அந்த video cutting வீடியோலேயே. ஸோ வெளியில் வந்து நம்மளுக்கு organza ஸ்கர்ட் இருக்க மாதிரி அந்த organza ஸ்கர்ட்டுக்குள்ளே நம்ம வந்து சாட்டின் ஸ்கர்ட்டை உள்ளே சொருகிறணும். அதே மாதிரி அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லைனிங் ஸ்கர்ட் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அதை வந்து அதுக்குள்ளே சொருகிறணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 3 ஸ்கர்ட்டையும் ஒன்றா வந்து நம்ம சொருகி வச்சுருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஸ்கர்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு ரெண்டு தையல் தான் வந்து இருக்கும். இந்த சைடில் ஒரு தையல், இந்த சைடில் ஒரு தையல் வந்து இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஸ்கர்ட்லேயுமே இதே மாதிரி தான் இருக்கும். அதாவது சாட்டின்லேயும் சரி, லைனிங்லேயும் சரி, ஆர்கான்ஸாலேயும் சரி. ஸோ இதே அப்படியே அதே பொசிஷன்லேயே நீங்கள் உள்ளே வந்து சொருகுனா தான் உங்களுக்கு 3 ஸ்கர்ட்டில் இருக்க தையலுமே ஒன்றா ஒரு சைடு வரும். அதே மாதிரி இந்த சைடில் இருக்க தையலுமே பார்த்தீங்கன்னா 3 தையலுமே வந்து ஒன்றா வந்து ஃபிட் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து சொருவிக்கிறணும். ஸோ ஸ்கர்ட்டோட பொசிஷன் மாறிடாமல் சேம் அதே மாதிரியே உள்ளே வந்து ஈவனாக வந்து நீங்கள் சொருகிட்டு இதை மூணையுமே வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணுற மாதிரி வந்து தனித்தனி வந்து துணியாக வந்து இருக்குதுல்ல. ஸோ இதை மூணையுமே சேர்த்து நம்ம ஒரு ஸ்டிச் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா மூணும் சேர்ந்து ஒரு ஸ்கர்ட்டாக வந்து மாறிடும். ஸோ மேலே வந்து நான் பின் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்க பாருங்க. 3 ஸ்கர்ட் தனித்தனியாக இருந்ததை மூணையுமே வந்து மேல் சைடு, ஸோ இந்த பெல்ட் வைப்போம்ல அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மூணையும் பிடிச்சி ஃபுல்லாக வந்து நான் லைட்டாக பின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பின் பண்ணி வச்சதைப்படியே நான் அப்படியே தைக்கவும் செஞ்சுட்டேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு அரை இன்ச்சில் ஒரு தையல் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்போ ஃபுல்லாக நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் ஃபுல்லாக இப்படி தூக்கி பார்த்தா கூட உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஒரு ஸ்கர்ட்டாக தான் வந்து இருக்கும். அவ்வளோதான், நம்ம ஸ்கர்ட் வேலை முடிஞ்சிருச்சு. மேலே இனி பெல்ட் மட்டும்தான்.
அடுத்து பெல்ட் பீஸ் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். லைனிங்கில் 4 பீஸு, அந்த நெட்டில் வந்து 4 பீஸு, அதே மாதிரி சாட்டினில் ஒரு 4 பீஸ் வந்து நான் எடுத்து வச்சுருப்பேன். ஸோ இதுக்கு வந்து நான் 2.5 இன்ச்சு அகலத்தில் நான் எடுத்திருந்தேன், நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். ஸோ நாலையுமே இந்த மாதிரி விரித்து வச்சுக்கிட்டேன். இதோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 52 இன்ச்சுக்கு குறையாம வந்து பார்த்துக்கோங்க. 52 இன்ச்சு வந்து நம்ம ஏற்கனவே நம்ம லாஸ்ட் video லேயே சொல்லியிருந்தோம். இடுப்போட சுற்றளவு 34 இன்ச்சு, அதோட 16 இன்ச்சு லூஸ் வச்சு ப்ளஸ் 2 இன்ச்சு சீம் அலவன்ஸ்க்கு நம்ம எடுத்திருந்தோம். ஸோ அந்த 52 இன்ச்சை இது முழுசாக அப்படியே வந்து எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வந்து 4ஆல் டிவைட் பண்ணியிருப்போம். ஏன்னா நம்ம வந்து ஸ்கர்ட் வந்து போடும்போது 4ஆ மடிச்சு போட்டிருந்தோம். அதனால நம்ம 4ஆல் டிவைட் பண்ணி 13 இன்ச்சுன்னு வச்சிருந்தோம். இப்போ நம்ம பெல்ட் வந்து ஃபுல் ரவுண்டுக்கு முழுசாக தான் நம்ம எடுக்க போகிறோம். அதனால லென்த்தை வந்து 52 இன்ச்சுக்கு குறையாம எடுத்துக்கோங்க. கூட இருந்துச்சுனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கூட தான் எடுத்திருக்கேன், ஒரு 56 57 இன்ச்சு கிட்ட வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ லாஸ்ட்டாக வந்து அதை நான் கட் பண்ணிப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மூணையுமே வந்து நான் தனித்தனியாக வந்து நான் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. அந்த 4 பீஸையுமே, அதாவது 4 லைனிங் பீஸ் இருந்துச்சுல்ல, ஸோ 4யுமே நான் கனெக்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி 4 சாட்டின் பீஸையுமே கனெக்ட் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட்டாக வந்து வந்து வச்சுருக்கேன். அதே மாதிரி 4 organza வில் கட் பண்ணியிருந்த பீஸையுமே வந்து ஒன்றா கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, organza நம்ம வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுக்கு உள்ளே வந்து நம்ம சாட்டின் தெரிகிற மாதிரி, ஸோ சாட்டின் பீஸை நம்ம கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த organza வந்து மேலே வச்சு அப்படியே ரெண்டையும் வந்து அப்படியே ஃபுல்லாக ஓவராலாக அந்த 4 சைடுமே நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு காட்டினாலே உங்களுக்கு பார்த்தாலே புரியும்னு நினைக்கிறேன். ஸோ 4 சைடுமே நம்ம ஸ்டிச் பண்ணி ரெண்டையும் ஒன்றா வந்து ஆக்கி வச்சிட்டோம். இப்போ வந்து லைனிங் பீஸை எடுத்து இதுக்கு மேலே வந்து அப்படியே வந்து வைக்கணும். ஸோ வைக்கும் போது ஃப்ரண்ட் டு ஃப்ரண்ட்டு ஃபேஸ் ஆகிற மாதிரி, அதாவது வெளியில வந்து பார்த்தீங்கன்னா லைனிங்கோட தையல் வந்து வெளியில இருக்குது. அதாவது பேக் சைடு தான் நம்மளை பார்த்த மாதிரி இருக்குது. லைனிங்கோட ஃப்ரண்ட் சைடு உள்பக்கம் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம organza வும் சாட்டினும் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதோட ஃப்ரண்ட் சைடை வந்து நம்ம வச்சிருக்கோம். ஸோ வந்து லைனிங்கோட ஃப்ரண்ட் சைடும் organza வோட ஃப்ரண்ட் சைடும் வந்து நம்மளுக்கு ஃபேஸ் ஆகிற மாதிரி வச்சுட்டு மேல் சைடு வந்து ஒரே ஒரு தையல் அரை இன்ச்சுக்கு நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். மேல் சைடோ கீழ் சைடோ ஏதாவது ஒரு பக்கம் வந்து நம்ம அரை இன்ச்சுக்கு வந்து தையல் போட்டுக்கிறணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தையல் வந்து போட்டாச்சு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதை அப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு நல்லா அதே மாதிரி ஓரமாக வந்து ஒரு மேலடி வந்து நீங்கள் போட்டுக்கணும். ஓகேவா? அதே மாதிரி இந்த மேல் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் காமிச்ச மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்கு மடித்து வெளியில வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு அதை தையல் தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து அடிச்சு வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மேலடியும் போட்டுட்டு அதே மாதிரி மேல் சைடு வந்து ஒரு அரை இன்ச்சை உள் பக்கமாக மடிச்சும் அடித்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம ஸ்கர்ட்டில் எப்படி கனெக்ட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்கர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் தான் நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இதை அப்படியே பேக் சைடில் ரிவர்ட் பண்ணி இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். சேம் அதே தான் ஃப்ரண்ட் டு ஃப்ரண்ட்டும் ஃபேஸ் ஆகிற மாதிரி நான் வச்சுருக்கேன். ஓகேவா? நம்ம ஃப்ரண்ட் டு ஃப்ரண்ட்டு வெளியில் வந்து நம்மளுக்கு அந்த பெல்ட்டோட பேக் சைடு அந்த சாட்டின் பக்கம் தான் நம்மளுக்கு தெரியுது பாருங்க, தையல் பக்கம். அது மாதிரி உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டோட ஃப்ரண்ட் பார்ட். ஓகேவா? ஸோ ரெண்டையும் நம்ம சேர்த்து இப்படி ஃபுல்லாக அந்த ஃபுல் ரவுண்டுமே நம்ம வந்து அந்த அந்த இதை பெல்ட்டை வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம் ஒரு சைடு மட்டும். ஓகேவா? ஸோ ஒரு சைடு நான் ஃபுல்லாக பின் பண்ணி வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். தையல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது எந்த பக்கம் ஸ்டார்ட் பண்ணணும்னா நம்மளுக்கு வந்து ஸ்கர்ட்டில் ரெண்டு பக்கம் நம்மளுக்கு தையல் இருக்குல்ல, ஸோ ஏதாச்சும் ஒரு தையலை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அங்கேருந்து நம்ம வந்து பெல்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும்.
அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு மட்டும் நீங்கள் துணியை சும்மா விட்டு பெல்ட் துணியை விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளுக்கு அந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்கர்ட்டோட கோடு. ஸோ அது வந்து நான் போட்டு காமிச்சிருக்கேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஸ்கர்ட்டோட அந்த தையல் இருக்க கோடு. ஸோ நம்ம இதை பெல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரை இன்ச்சு விட்டதுக்கப்புறம் உள்ள கோடை வந்து நான் இங்கே காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ அரை இன்ச்சு நான் கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுலேருந்து நான் வந்து தையல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பின் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நான் பின் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இதே மாதிரி ஓவராலாக ஃபுல்லாக வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ முடிச்சதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே எனக்கு வந்து பீஸ் வந்து வந்துச்சு. ஸோ கரெக்டாக அந்த தையலுக்கு அப்புறம் ஒரு அரை இன்ச்சு, அதாவது ஸ்கர்ட்டில் அந்த தையலோட எட்ஜு வந்தோடனே நான் வந்து தையல் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். ஓகேவா? ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த தையலுக்கு அப்புறம் ஒரு அரை இன்ச்சை மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்க பீஸ்லாம் நான் கட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கே வந்து பாயிண்ட் அந்த தையல் வந்து முடியுதோ அந்த இடத்துல நம்ம வந்து தையல் சாக் பீஸ் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ஸ்கர்ட்டோட அந்த பாயிண்ட் வந்து முடியுது. ஸோ நம்ம அரை இன்ச் விட்டு தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம். ஸோ கரெக்டாக அந்த அரை இன்ச்சை நீங்கள் இந்த சைடும் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு அரை இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இது ரெண்டையுமே வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அந்த பெல்ட்டை வந்து நம்ம கரெக்டாக அரை இன்ச்சுக்கு பெல்ட்டை மட்டும் நம்ம வந்து பின் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதே மாதிரி அந்த பின் பண்ணபடியே நான் ஜாயினும் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ பெல்ட்டை மட்டும் இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பெல்ட்டு ஜாயின் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தோம்ல, ஸோ அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு சின்னதாக கேப் இருந்திருக்குல்ல, ஸோ அந்த இதையுமே வந்து நம்ம அப்படியே ஃபுல்லாக வந்து மேல் சைடு, அதாவது இந்த பெல்ட் நம்ம ஜாயின் பண்ண மாதிரியே அப்படியே இந்த மீதி இருக்க இடத்தையுமே ஃபுல்லாக வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். தையல் போட்டதுக்கு அப்புறமா அந்த மீதி இருக்க இடத்த நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம். இப்போ இதை அப்படியே வந்து நம்ம வெளியாப்பில் வந்து இந்த மாதிரி பெரட்டி பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக வந்து சாட்டின் சைடு நம்ம கீழே வந்து வந்திருக்கு. உள்ளக்க வந்து அந்த உள் துணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த லைனிங்கு, அதை வந்து அப்படியே உள் சைடாக நீங்கள் வந்து மடிக்கணும். ஓகே, மடித்து ஒரு தையல் போட போகிறோம். நான் எப்படி மடிக்கணும்னு சொல்லி உங்களுக்கு காட்டுற பாருங்க. ஸோ கரெக்டாக இதே மாதிரி தான் அந்த இதை அப்படியே ரெண்டாக நீங்கள் மடித்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தையல் இருக்கும். நம்ம ஏற்கனவே இப்போ ஜாயின் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த தையல் இருக்கா, அந்த தையலை வந்து நீங்கள் உள்ளே அப்படி மடித்து விட்டுக்கோங்க. மடிச்சுட்டு அதுக்கு மேலேயே அந்த லைனிங்கை வச்சு அந்த லைனிங்கில் நம்ம ஏற்கனவே ஒரு அரை இன்ச் மடித்து நம்ம முன்னாடி தையல் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த தையல் மேலேயே வந்து இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து கரெக்டாக அழகாக நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி உள்ளே வந்து நம்ம பெல்ட், அதாவது எலாஸ்டிக் விடுற மாதிரி உள்ள ஒரு கேப்போடு நம்மளுக்கு வந்து வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் மூடுனீங்கன்னா இதே மாதிரி ஓவராலாக ஃபுல்லாக வந்து மூடி தைச்சிக்கோங்க. ஸோ உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் பின் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் கவர் பண்ணி கவர் பண்ணி அந்த இடத்துல நான் பின் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ ஒரு இடத்துல இதே மாதிரி நான் பின் பண்ணி ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ தைக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து நான் பின் பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி அப்படியே அந்த தையலை வந்து அந்த தையலோட அந்த தையல் மேலேயே இன்னொரு தையல் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ தையல் போடும்போது நம்ம ஒரு 2 இன்ச்சு கேப் மட்டும் விட்டுட்டு மீதி எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக ரவுண்டாக வந்து நம்ம தையல் போட்டு முடிச்சிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து இந்த மாதிரி தான் வந்து இருக்கும் உங்களுக்கு. தையல் வந்து வெளியில் இந்த மாதிரி விழுந்திருக்கும். ஸோ வெளில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சு கேப் நான் விட்டுருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நான் ஒரு 2 விரல் உள்ளே போகிற மாதிரி மட்டும் கேப் விட்டுருக்கேன். எதுக்காக அப்படின்னா எலாஸ்டிக் இதுக்குள்ளே தான் நம்ம சொருவ போகிறோம். ஸோ எலாஸ்டிக்னு சொன்ன மாதிரி 1.5 இன்ச் எலாஸ்டிக் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ உங்கள் ஹிப் மெஷர்மெண்ட், அதாவது 34 இன்ச்சு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு 3 இன்ச் வந்து நீங்கள் மைனஸ் பண்ணிக்கோங்க. ஸோ 34 அப்படின்னா 31 இன்ச்சே வந்து உங்களுக்கு போதுமாக இருக்கும். சில எலாஸ்டிக் வந்து ரொம்ப ஃபிட்டாக வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி எலாஸ்டிக்கு வந்து நீங்கள் 2 இன்ச்சு மைனஸ் பண்ணாலே போதும். உங்கள் இடுப்போட சுற்றளவுலேருந்து 2 இன்ச்சு மைனஸ் பண்ணாலே போதும். ஸோ 32 இன்ச் வச்சாலே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கரெக்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன் எலாஸ்டிக்கை. ஸோ எலாஸ்டிக்கோட ஒரு சைடு மட்டும் நம்ம எப்பயும் போல் நாடாலாம் போடுவோம் பார்த்தீங்களா நம்ம ஸ்கர்ட்டுக்கு எதுக்காச்சும். ஸோ அதுக்கு அதே மாதிரி ஒரு பக்கம் மட்டும் ஹூக் சொருவிருக்கேன். ஸோ ஹூக் வழியாக அந்த நம்ம கேப் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அது வழியாக நம்ம இந்த எலாஸ்டிக்கை வந்து உள்ளே விட போகிறோம், கயறு விடுற மாதிரியே. ஸோ அப்படியே ஃபுல்லாக விட்டுட்டே வந்தீங்கன்னா நாடானா நீங்கள் வந்து கண்டுக்கவே தேவையில்லை, அது பாட்டுக்கு நமக்கு இன்னொரு சைடு வந்து உள்ளே ஏறிக்கிட்டே போகும். வெளில நம்ம எக்ஸ்ட்ராவாகவே தான் விட்டுருப்போம். பட் எலாஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சின்னதாக தான் எடுத்திருக்கோம் இடுப்பை விட, ஓகேவா? அதனால நம்மளுக்கு வந்து டக்குன்னு வந்து இன்னொரு சைடு வந்து உள்ளே போயிடும். ஸோ உள்ளே போயிடாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு எட்ஜை வந்து கையில் பிடிச்சி வச்சுக்கிட்டே தான் வந்து நீங்கள் சொருகணும். ஸோ வந்து ஃபுல்லாக சொருவிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்ஜையுமே ஒன்றா சேர்த்து நீங்கள் பின் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பின் பண்ணிவிட்டு ஸோ இப்போ இதை வந்து நான் ஊக்கை வந்து ஃபுல்லாக பிரிச்சுட்டு ரெண்டையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று 1 இன்ச்சு, அதாவது கேப் இருக்க மாதிரி 1 இன்ச்சுக்கு ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு நல்லா வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். இந்த எலாஸ்டிக்கை பொறுத்தவரைக்கும் நம்ம நல்லா நம்ம ஈரதுக்கு ஏற்ற மாதிரி ஈஞ்சி கொடுக்கும் போது நம்மளுக்கு டக்குன்னு பிரிஞ்சிடாமல் இருக்கணும். ஸோ அதுக்காக நல்லா வந்து நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா இதை லைட்டாக இந்த மாதிரி இந்த ஸ்கர்ட்டோட ரெண்டு சைட்லேயுமே நான் பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா உள்ளக்க வந்து அழகாக எலாஸ்டிக் வந்து போயிடும். போனதுக்கப்புறமா நம்ம இந்த 2 இன்ச் எலாஸ்டிக் விட்றதுக்காக தானே நம்ம விட்டுருந்தோம். ஸோ அந்த விட்ட இடத்த திரும்பவும் க்ளோஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். ஸோ க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காகவே அதில் சுருக்க சுருக்கமாக வந்து இருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த சுருக்கம் வந்து நம்மளுக்கு ஈவனாக வந்து வரணும். அதனால அந்த ஸ்கர்ட்டோட ரெண்டு பக்கம் நம்மளுக்கு தையல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தையலில் ரெண்டு பக்கமே இந்த பக்கம் ஒரு கை வச்சுக்கோங்க, இந்த பக்கம் ஒரு விரலை வந்து உள்ளே வச்சுக்கோங்க. உள்ளே வச்சுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி பேண்ட் மாதிரி நல்லா இழுத்து இழுத்து விட்டிங்கன்னா அது சுருக்கம் இல்லாமல் ஈவனாக வந்து உங்களுக்கு வரும். ஸோ வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு நடுவில் வந்து நீங்கள் ஒரு ஸ்டிச் போடணும். எலாஸ்டிக் மேலேயே வந்து அந்த ஸ்டிச் விழுகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நீங்கள் பாயிண்டில் வந்து நீங்கள் ஊசியை வந்து அழுத்திட்டு ஒரு 2 ஸ்டிச் சும்மா போட்டுட்டு அப்படி நல்லா ரெண்டு பக்கமே பேக் சைட்லேயும் நல்லா பிடிச்சி இழுத்துக்கணும், ஃப்ரண்ட்லேயும் நல்லா பிடிச்சி இழுத்துக்கணும்.
இது அப்படியே கண்டினியூஸாக ஃபுல் ரவுண்டுக்கு இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோன்னா ஈஸி தான்.
உங்களுக்கு தெரியலன்னா நான் பலாசோ பேண்ட்டில் வந்து நான் ஆல்ரெடி இது எப்படி எலாஸ்டிக் வந்து ஜாயின் பண்ணுறனோ, எலாஸ்டிக் மேலே எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிறத காமிச்சிருப்பேன். ஸோ அதே மாதிரியே இதுக்கும் வந்து நம்ம எலாஸ்டிக் மேலே நல்லா இழுத்து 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 ஸ்டிச் போட்டுக்கிறணும், ஓகேவா? அவ்வளோதான், நம்ம ஸ்டிச் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அவ்வளோதான், நம்ம ஸ்கர்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கவுன் லுக்கில் நல்ல ஃப்ளேரோட ஒரு சூப்பரான organza ஸ்கர்ட் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த video உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.